பாருங்க, நார்மல் தண்ணி, சரிங்களா? காஞ்சே போயிருக்கிற நீர் சஞ்சீவி மயூர சிகை அப்படின்ற மூலிகை இங்கே பாருங்கள், இப்படி போட்டாச்சுங்க. என் கையில் ஒன்றும் இல்லை. இப்போ போட்டு இதை காஞ்சிருந்துச்சு, நசுக்குனா நசுக்கும். ஆனால் பாருங்கள், பச்சை பசையே நான் இருக்கு பாருங்கள். நீங்கள் இதை வைக்கும்போது அந்த இடத்துல வந்து நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் வரும். தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதே மாதிரி படிப்பு வளர்ச்சி இது மாதிரிலாம் நல்லாயிருக்கும். சரி, இது
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களே வணக்கம். இன்றைக்கி நீர் சஞ்சீவி அப்படின்ற ஒரு மூலிகை, அதாவது செத்து போச்சு செடி, காஞ்சி போச்சு, அது திருப்பியும் உயிர் வராதுன்றாங்களே, அப்படியெல்லாம் இல்லை. இந்த மூலிகை செத்து போனால் கூட உயிர் வரும். அதை லைவாக பிஃபோர் ஆஃப்டர் நம்ம வெளிப்படையாக காமிக்க போகிறோம். இது வந்து ஒரு மாயஜல மூலிகைன்னு சொல்லலாம், ஒரு மந்திர மூலிகைன்னு சொல்லலாம், ஒரு வசிய மூலிகைன்னு சொல்லலாம், இல்லை தீய சக்திகளை விரட்டக்கூடிய மூலிகைன்னு சொல்லலாம், இல்லை அந்த மூலிகை இருக்கிற இடத்துல நல்ல எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல எண்ணங்கள், நல்ல சக்திகளை வந்து பார்த்திங்கன்னா தன்னுள் வசதிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைன்னு சொல்லலாம். இதோடு கூட ஏர் சஞ்சீவி மூலிகையும் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக ரிசல்ட் தரும். இந்த மூலிகையோட பயன்கள் என்ன அப்படின்னு நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. ஆனால் இதில் மக்களுக்கு தேவையான நல்ல பயன்கள் என்ன இருக்குது அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. நேர்களே, இந்த மூலிகை, அதாவது இந்த நீர் சஞ்சீவி மூலிகை பாறை இடுக்குகளில் தன்னால் வரக்கூடியது. இது மழைக்காலங்களில் நிறையா இருக்கும், நிறைய பார்த்துருப்பீங்க. அதை காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நீர் சஞ்சீவி மூலிகை. இங்கே பாருங்கள், இதுதான் நீர் சஞ்சீவி மூலிகை. ஒரு செடியை வேணுமென்னு உங்களுக்கு நான் பறித்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், என்னுடைய கையில் இருக்குல்ல இந்த மூலிகை வந்து பச்சையாக இருக்குல்ல, இந்த மூலிகை பச்சையாக இருக்குது. இங்கே நான் ஒரு மூலிகை பாருங்க பாருங்கள், இது பாருங்கள் இங்கே இருக்குது. இது காஞ்சி போயிருக்கு. நேர்களே, இந்த மூலிகை பாருங்கள் எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள், நல்லா செழிப்பாக பச்சையாக இருக்குது. சரிங்களா? இங்கே பாருங்கள், பச்சையாக இருக்கா, தெரியுதுங்களா கையில் ஒட்டுறது? இங்கே பாருங்கள், பச்சையாக இருக்கா? ஆனால் இந்த மூலிகை பாருங்கள், பாருங்கள், சாம்பலாக போயிடுச்சு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்கள், ஒன்றும் மேலே சாம்பலாக போயிடுச்சு. ஆனால் இந்த மூலிகை இது மாதிரி பச்சை நிறமாக மாறும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இது மாதிரி காஞ்ச மூலிகையை பச்சை நிறமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு இதே இடத்துல ஒரு அற்புதமான வீடியோ போடலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி காஞ்சதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கலாம் வாங்க. நேரில் பார்த்தீங்கன்னா இங்கே காஞ்ச மூலிகை இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். பா, எவ்வளோ மண் பாருங்கள், இதெல்லாம் தட்டிடுவோம். பாருங்கள், இதெல்லாம் காஞ்ச மூலிகை, வேரெல்லாம் பறிச்சிடுவோம், அப்போ தான் வீடியோக்கு நல்லா தெரியும். பாருங்கள், இதுவும் காஞ்ச மூலிகை, இதுவும் காஞ்ச மூலிகை. பாருங்கள், இதுவும் காஞ்ச மூலிகை. இன்னும் நிறைய சேகரிக்கலாம் வாங்க. பச்சையாக இருக்கிறதையும் பிடுங்குறோம், எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. நேரில் இங்கே பாருங்கள், இந்த மூலிகை பச்சை மூலிகை, இந்த மூலிகை காஞ்ச மூலிகை. சரிங்களா? இந்த பச்சை மூலிகையை பார்த்தீங்கன்னா நீர் சஞ்சீவி. இது போல் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகையை இன்றைக்கி நம்ம மாற்ற போகிறோம். இதை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பறிச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காஞ்சி போயிருக்கு பாருங்கள். இப்படி நிறைய காஞ்சதை வந்து நம்ம இப்போ கலெக்ட் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக கலெக்ட் பண்ணுறாரு பாருங்கள். நிறைய காஞ்சதை வந்து நம்ம கலெக்ட் பண்ண போகிறோம். இப்படி கலெக்ட் பண்ணிக்கலாம். கலெக்ட் பண்ணி அதுக்கு உயிர் வர வைக்கலாம். நிறைய இருக்குது பாருங்கள். நண்பர்களே பார்த்தீங்கன்னா காஞ்ச மூலிகை பாருங்கள், பறிச்சாச்சு. எல்லாமே காஞ்சுது, ஃபுல்லாகவே காஞ்சுது பாருங்கள். தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே காஞ்ச மூலிகை. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா திருப்பியும் இதுக்கு உயிர் கொடுக்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, தண்ணியில் போட்டு ஒரு மூணு மணி நேரம் வச்சோம்னா போதும். ஒரு மூணு நாலு மணி நேரம் வச்சோம்னா போதும், தன்னால் உயிர் வந்துடும். நான் தண்ணி எட்டுன்னு வந்துட்டேன், வாங்க அது தண்ணியில் போடலாம். இதுதான் நீர் சஞ்சீவி. இது வந்து கெட்ட காரியத்துக்கும் பயன்படுத்துவாங்க, நல்ல காரியத்துக்கும் பயன்படுத்துவாங்க. ஆனால் நல்ல காரியத்துக்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் சொல்கிறேன். கடைசியில் என்னுடைய தனிப்பட்ட பதிவை நான் பதிவிடுறேன், அதையும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இப்போது இதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். சரிங்களா? பாறையில் இருக்கும்.
தண்ணி நிறையா இருக்குது, கொஞ்சம் கீழே ஊற்றிடலாம். நிறைய பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நார்மல் தண்ணி, சரிங்களா? காஞ்சே போயிருக்கிற நீர் சஞ்சீவி மயூர சிகை அப்படின்ற மூலிகை இங்கே பாருங்கள், இப்படி போட்டாச்சுங்க. ஒன்றுமே பண்ணல, இப்படி போட்டுக்கிறேன். போட்டு பார்த்தீங்கன்னா நான் நல்லா இப்படி அழுத்தி விட்றேன், அவ்வளோதாங்க. இப்படி அழுத்தி விட்டு இதே மூலிகை பார்த்திங்கன்னா எப்படி உயிர் வரப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதை எப்படியே மூடிடலாம். ஓகே, இப்போ இதை ஒரு மூணு மணி நேரம் மூடி விட்டுடலாம். அதாவது கீழே விடக்கூடாதுன்றதுனால மூடி போடுறேன், இல்லைன்னா மூடி இல்லாமல் அப்படியே விட்டுடலாம். இப்படி மூடி இல்லாமல் கூட விட்டுடலாம். பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இதை வந்து இதே இடத்துல மூணு மணி நேரம் கழித்து நாம் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு இதோடு சேர்த்து ஏர் சஞ்சீவி மூலிகை வச்சு நாம் பேச போகிறோம். வாங்க, ஒரு மூணு மணி நேரம் கழித்து வந்து பார்க்கலாம். நேயர்களே, ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு. இப்போ நீர் சஞ்சீவி எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு வெளிப்படையாக காமிக்க போகிறேன். வாங்க, அதை திறந்து பார்க்கலாம். நேயர்களே, திறந்து பார்க்கலாம். இதுக்கு பேர், இன்னொரு பேர் மயூர சிகை அப்படின்னு சொல்லுவாங்க, நீர் சஞ்சீவின்னு சொல்லுவாங்க, சாகாவரம் பெற்ற மூலிகைன்னு சொல்லுவாங்க, மரணமில்லா மூலிகைன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், திறந்தாச்சு. உங்களுக்கு நான் எடுக்க போகிறேன். பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா தெரியும். பச்சை பசேன்னு ஆயிருக்கு பாருங்கள். நீங்களே பார்த்துருப்பீங்க, பச்சை பசேன்னு ஆயிருக்கு பாருங்கள். இங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக ஆயிருக்கு பாருங்கள். முழுமையாக மூலிகை பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு ஆயிருக்கு. இங்க பாருங்கள், ஒரு சின்ன இலை போட்டேன், அந்த இலை பாருங்கள் எவ்வளோ அழகாக மாறி இருக்கு பாருங்கள்.
இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மூலிகையோட அருமை பெருமைகள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். உங்களுக்கு முன்னாடி தான் எடுத்தேன், உங்களுக்கு முன்னாடி தான் போட்டேன். இது எப்படியா இருக்குது பாருங்கள், பச்சை பசேன்னு மாதிரி இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா லைவாகவே உங்களுக்கு பச்சை பசே அப்படின்னு சொல்லிட்டு மாறும். இதனுடைய வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா நான் வெளிப்படையாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கசக்கணும்னாக்கா பாருங்கள், இப்படி கசக்குது பாருங்கள், நல்லா கசக்குது, கசக்குது கையில் ஒட்டுது பாருங்கள். பழசு எப்படி கையில் ஒட்டுச்சோ அதே மாதிரி கையில் ஒட்டுது பாருங்கள். நல்லா பச்சை கலராக சாறு வருது பாருங்கள். இன்னும் கூட உங்களுக்கு பாருங்கள், என் கையில் ஒன்றும் இல்லை. இப்போ போட்டு இதை காஞ்சிருந்துச்சி, நசுக்குனா நசுக்கும். ஆனால் பாருங்கள் பச்சை பசேன்னு ஆயிருக்கு பாருங்கள். திருப்பியும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே பச்சையாயிருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா நீர் சஞ்சீவி மூலிகைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, நம்ம தனியாக போட்டோம்ல, ஒவ்வொரு மூலிகையாக என்னால் காமிக்க முடியும். நான் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். தனியாக போட்ட மூலிகை தான், உங்கள் கண் முன்னாடி தான் பறித்தேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு ஆயிருக்கு பாருங்கள், பச்சை பசேன்னு ஆயிருக்க பாருங்கள். இது இன்னும் ஒரு மணி நேரம் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டேன். இன்னும் ஒரு மணி நேரம் போட்டிருந்தாக்கா எல்லாமே ஃபுல்லாகவே பச்சையாயிருக்கும். ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரையும் நம்ம தண்ணியில் வைக்கலாம். நான் பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கேன். சில்வர் பாத்திரத்தில் வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராகவே மலர ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த இலைகள்லாம் மலர ஆரம்பிக்கும் பச்சையாக. இவ்வளோதாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிது இருக்கு இல்லையா, எல்லா இடத்துலையும் வைக்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு சில்வர் பாத்திரத்தில் போடுங்க. நான் பிளாஸ்டிக் பாத்திரம் எடுத்துகிட்டு போனேன், ஏன்னா அது குட்டா அப்படின்றதுனால, அவ்வளோ தூரம் எடுத்து போகணுன்றதுனால நீங்கள் பிளாஸ்டிக் சின்ன ஒரு கிண்ணத்துலையோ ஒரு பாத்திரத்துலையோ தண்ணி ஊற்றி அதில் போட்டு மூடி வைக்காமல் சும்மா அப்படி வச்சிட்டிங்கன்னா போதும். நான் மூடி வச்சேன். சும்மா அப்படி வச்சிட்டிங்கனாவே ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பச்சை மலர்ந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகத்துக்கு பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கெட்ட காரியம் செய்கிறதுக்கும் ஒரு சிலர் பயன்படுத்துகிறாங்க, ஒரு சிலர் நல்ல காரியத்தை செய்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம நல்ல காரியம் செய்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா துஷ்ட சக்திகள் இருக்குது, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகள் இருக்குது, தீய சக்திகள் இருக்குது, இல்லை கண்ணுப்பட்டு இருக்குது, இல்லை செய்வினை பில்லி சூனிய மாந்திரிகம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இந்த மூலிகை எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வச்சு நம்ம பூஜைகள் செஞ்சு பரிகாரம் செய்வாங்க நம்முடைய முன்னோர்கள். எனக்கு சொன்னவங்க. இது நல்ல காரியத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது வீட்டில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தில் கஷ்டமாக இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலில் கஷ்டமாக இருக்குது, தொழில் முன்னேற்றம் இல்லை, குடும்பம் பிரிஞ்சிருச்சு, ச அப்புறமா பில்லி சூனியம் செஞ்சுருக்காங்க, மாந்திரிகம் செஞ்சுருக்காங்க அப்படின்ற போது நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எடுக்கிறாங்க. இப்போ அது மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா இதை வச்சு நீங்கள் பரிகாரங்கள் செய்யும்போது அது உங்களை விட்டு விலகி போகும், துஷ்ட சக்திகள் விலகி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க, தீய சக்திகள் விலகி போகும்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு மூலிகை இது. இது எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், நான் எப்போ பசைய பச் அதாவது காஞ்சது பறித்தேன், பச்சைன்னு இருக்கு பாருங்கள். உங்களுக்கு காமிச்சுனே இருக்க முடியுங்க பாருங்கள். இப்போ தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா இருக்கு பாருங்கள், பச்சைன்னு இருக்குது. நம்ம காஞ்சது தான் எடுத்தோம், பச்சைன்னு இருக்குது பாருங்கள். இதை நார்மலாக பூஜை அறையில் தண்ணியில் போட்டு சில்வர் பாத்திரத்தை போடுங்க, மூடி மூடி போட வேண்டாம். நான் மூடி போட்டு வச்சேன். நான் அதுக்கப்புறம் கேட்டேன், ஃபோன் பண்ணி கேட்டேன் ஒரு ஐயாவை, மூடியெல்லாம் போட்டு வைக்கக்கூடாது, சும்மா சில்வர் பாத்திரத்தில் வச்சாவே போதும், தண்ணி ஊற்றி வச்சு திறந்து வச்சோம்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி மலர்ந்துடும். அப்புறமா எடுத்துகிட்டு இப்படி ஒதிட்டுட்டு பூஜை அறையில் வச்சுட்டு நார்மலாக பூஜை செஞ்சாவே போதும். அது வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்க, அமாவாசை பௌர்ணமி நாள் செஞ்சிங்கனாக்கா விசேஷமான நாள், நல்லா சக்தி இருக்கும், அந்த இடம் சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல எனர்ஜி இருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், தீய சக்திகள் விளங்கும், இந்த கண்ணு படாது, வீட்டில் கண்ணு படாது, வீட்டில் இருக்கிற மேலே கண்ணு படாது, தொழில் வளர்ச்சி மேலே கண்ணு படாது, தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும், பில்லி சூனி மாந்திரிகம் ஏவல்கள் இது மாதிரிலாம் சீக்கிரமாக அண்டாது அப்படின்லாம் சொன்னாங்க. இதை கூட பார்த்தீங்கன்னாக்கா இயர் சிங்கும் வச்சு பண்ண சொன்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்புறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. உங்களுக்கு சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த பதிவை நான் போடக்கூடாது தான். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, இது மாதிரி சஞ்சீவி மூலிகை இருக்கா, இது மாதிரி மாயாஜால மூலிகைகள் இருக்கா அப்படின்னா இருக்குன்றதுனால இந்த பதிவு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஏர் சஞ்சீவி, ஏர் சிங்குன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஒரு அற்புதமான மூலிகை. இது சித்தர்கள் பார்த்தீங்கன்னாக்க தவம் செய்யும்போது இதனுடைய இது வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். தவம் செய்யும்போது ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்க கையில் ஊனிட்டு போகிறதுக்கு இது எடுத்துகிட்டு போவாங்க. அதே மாதிரி மூலிகை வளம் நிறைந்த நாடு காடுகளில் நிறைய மூலிகை வளம் நிறைந்த இடத்துல இருக்கிற கோயில்களில் பார்த்திங்கன்னா இது இருக்குது. முக்கியமாக கொல்லிமலை, சதுரகிரி மலை அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதை கடைகள் விற்கிறாங்க. இந்த அரபேஸ்வரர் கோயில் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது கொல்லிமலையில். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போகும்போது சூரியன் உதிக்கிற பக்கம் வலதுபுறத்தில் ஒரு பெரிய கடை இருக்குது. அந்த கடையில் பார்த்திங்கன்னா எனக்கு இது ரெண்டு கிடச்சிது.
இன்னும் நிறைய வாங்கிட்டு வந்தால் அது எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். அங்கே அது மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் இருக்குது. அதுக்கப்புறம் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக கொடுப்பாங்க, ஏர் சிங்கு மூலிகை. இது பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் குங்குமம் தடவி, மஞ்சளில் கழுவி மஞ்சள் குங்குமம் தடவி இப்படி இறங்கு சிங்கு இருக்குது, அது வாங்காதீங்க, ஏர் சிங்கு. இப்படி பூஜை அறையில் வச்சு பூஜை செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல காரியங்கள் நடக்கும். நிறைய பிரபலமான ஆளுங்களுக்கெல்லாம் இது நிறைய நான் சஜஷன் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி அவங்களும் நல்லா இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மூலிகை வரம் நிறைந்த காடுகளில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, இப்படிப்பட்ட மூலிகைலாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல வரேன். இப்போ என்னுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இப்படியெல்லாம் சித்த மருத்துவத்தில் மர்மமான மூலிகைகள், விசித்திரமான மூலிகைகள், அதே மாதிரி பவர்ஃபுல்லான மூலிகைகள், சக்தி வாய்ந்த மூலிகைகள், சாகாவரம் பெற்ற மூலிகைகள், அதிசயமான மூலிகைகள் எல்லாமே இருக்குன்னு சொல்ல வரதுக்காக தான் ஒரு பதிவு. இது நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பூஜையில் செஞ்சுட்டு எடுத்துகிட்டு வரும்போது தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும், பிரிஞ்சு போன குடும்பங்கள் ஒன்று சேரும், அந்த இடத்துக்கு தேவையான நல்ல எனர்ஜி உருவாக்கும். அந்த இடத்துல இருக்கிற போது பார்த்தீங்கன்னாக்கா இது எங்கே இருக்குதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல உணர்வுகளை தோன்றும், நல்ல மனநிலையை தோன்றும், தோன்ற வைக்கும், அதாவது உருவாக்கும். அந்த இடத்துக்கு வந்தவொடனே நல்ல மனநிலை ஆயிரும். இப்போது ஏன் ஆலமரம் அரச மரத்தெல்லாம் பஞ்சாயத்து வச்சாங்க அப்படின்னா அங்கே ஆக்சிஜன் நிறைய ப்ரொடக்ட் பண்ணி கொடுக்கும். இன்னொன்று அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அப்போ அந்த இடத்துல சண்டையோடு வந்தாங்களோட சமாதானமோடு போவாங்க. அது மாதிரி இதுவும் சரிங்களா. நீங்கள் இது வைக்கும்போது அந்த இடத்துல வந்து நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் வரும், தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும், அதே மாதிரி படிப்பு வளர்ச்சி இது மாதிரிலாம் நல்லாயிருக்கும். சரி, இது வந்து மாந்திரிக மொழின்றதுனால நிறைய கேள்விப்பட்டு நான் சொன்னது. இப்போ தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நாம் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு கடினமான உழைப்பு தேவை, தன்னம்பிக்கை தேவை, உறுதி தேவை, இரக்க குணம் தேவை, அதே மாதிரி தாராள மனநிலைமை தேவை, ஏழைங்களுக்கு உதவணும், கடுமையாக உழைக்கணும், ஒரு ரூபானா கூட சேமித்து வச்சு கணக்கு போட்டு செலவு பண்ணணும், எல்லாருக்கும் உதவணும். இப்படி இருக்கும்போது அதிர்ஷ்டமும் உழைப்பும் சேரும்போது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியுன்றதை நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன், நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் இப்போ நானும் அது மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, இப்படி நீங்கள் செய்யும்போது இன்னும் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதிர்ஷ்டமும் தேவை, அதோட கடின உழைப்பும் தேவை. நீங்கள் திட்டமிடுதல் வந்து நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நல்ல எண்ணங்கள் தேவை. நீங்கள் திட்டமிடுறதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகணும்னா அது சரியாகுன்ற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிற சூழ்நிலை கண்டிப்பாக செயல்படுத்துங்கன்னு சொல்ல வரேன். அதே மாதிரி இறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக வேணும். அதோடு சேர்த்து நீங்கள் இணைந்து செயல்படும் போது எல்லாத்துலேயுமே வெற்றி பெற முடியும். சரி நண்பர்களே, இன்றைக்கி ஏர்சிங்க மூலிகை எல்லா வகையான மாந்திரிக பிரச்சனைக்கும், அதாவது எல்லா வகையான தீய சக்திக்கும் ஒரு அற்புதமான தீர்வு, நல்ல சக்திகளை உருவாக்கக்கூடியது இந்த ஏர்சிங்கு, இந்த நீர் சஞ்சீவி மூலிகை. கண்டிப்பாகவே இது நிறைய இடத்துல இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நீங்களே பறித்து நீங்களே செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். அதனால தான் இந்த ஒரு பதிவு போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க, தேவையில்லாதவங்க விட்டுட்டு போயிடுங்க. ஏன்னா நீ நிறைய பேர் கேட்டீங்க, ஐயா நீங்கள் நீர் சஞ்சீவி மூலிகை பற்றி ஒரு பதிவு போட மாட்டீங்களா, சஞ்சீவி மூலிகைன்னு ஒன்று இருக்கா, அருமா நிறைய கொல்லிமலை சதுரகிரி மேலாம் போகிறேன்னு கேள்விப்படுறேனே, அங்கெல்லாம் இது மாதிரி மூலிகைகள் இருக்கா, வீட்டுக்கான மூலிகைகள் இருக்கா? அப்படி தேவதார கட்டை இருக்குது, அதுவும் வீட்டு விசேஷத்துக்கு பூஜை அறைகளில் பயன்படுத்துவாங்க. இது மாதிரி நிறைய மூலிகைகள் அங்கேயே இருக்குது. இறங்கு சிங்கு இருக்குது, வீரசங்கு இருக்குது, நிறைய மூலிகைகள் அங்கேயும் வச்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி முடவாட்டுக்கால் இருக்குது. இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த மூலிகை நிறைந்த ஆடு காடுகளில் கிடைக்கும். மிளகு, சீரகம், இது மாதிரி நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அங்கே போனீங்கன்னாக்க நிறைய நீங்கள் இயற்கையாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்படி இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல மனநிலையும் நல்ல தூக்கமும் நல்ல எண்ணமும் தேவை, நல்ல கடின உழைப்பும் திட்டமிடுதலும் தேவை. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.